Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகாமாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழா பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறன்று காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. இன்று வைகாசி மாத முதல் வெள்ளியை முன்னிட்டு பக்தர்கள் புனித கம்பத்திற்கு புண்ணிய நதியும் காவிரி நதிநீர், பால், மஞ்சள் நீர் ஊற்றி இன்று வணங்கி சென்றனர். மேலும் மே பதினெட்டாம் தேதி பூச்சொரிதல் விழாவும், மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிறு மறு காப்பு கட்டுதல் பூச்சொரிதல் விழாவும், மே இருபதாம் தேதி இரவு திங்கட்கிழமை சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை காமதேனு வாகன புறப்பாடும், மே இருபத்தி இரண்டு புதன்கிழமை உற்சவர் மகாமாரியம்மன் புறப்பாடும், மே இருபத்தி மூன்று வியாழனன்று சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி நான்கு வெள்ளியன்று அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஐந்து சனியன்று காளை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிறன்று வடிசோறு மாவிளக்கும் இரவு குதிரை வாகன புறப்பாடும், மே இருபத்தேழு திங்கட்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வும், மே இருபத்தெட்டு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணிக்கு தீமிதி விழாவும், மாலை ஆறு மணிக்கு உற்சவர் மகாமாரியம்மன் திருவீதி உலாவும், மே இருபத்தி ஒன்பது புதனன்று பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பது வியாழக்கிழமை அன்று கிடா வெட்டும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பத்தி ஒன்று வெள்ளியன்று மஞ்சள் நீராட்டு விழா மகாமாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் ஒன்று சனிக்கிழமையன்று மஞ்சள் நீராட்டு விழா சுவாமி புறப்பாடு விழாவுடன் வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை doctor V S S Somasekar ஊர்காரியக்காரர், பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் மற்றும் எஸ் முருகானந்தம் ஊர் பண்ணைக்காரர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.